அப்போ எழுநூற்றம்பத்தாறுங்கிறது ஒரு துல்லியமான கருத்தை சொல்லலை.
ஓகே.
பிஸ்மில்லாங்கிறது துல்லிய வேற அர்த்தம் வராது பிஸ்மில்லாவில்.
இல்ல ஒரு நோட்ல இடம் பத்தாதுல்ல, யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ
அவன் அந்த அடிப்படையில தானே பாக்குறான். நீங்க அவனோட நோக்கத்தை பாருங்க. அதாவது அவன் நோக்கம் மனசு உங்க கொள்கைக்கு எதிரா இருந்தாதான் நீங்க அவன் மீது கோவப்படணும்.
நோக்கத்தை பார்க்குறத விட ம்
அவன் எதிரா இல்லையே, நீங்க நினைக்கின்ற அதே உருவமற்ற அந்த ஓர் இறைய நினைச்சுக்கிட்டு தானே அவன் எழுதுறான்.
ஆமாம்,
அதை ஒரு எளிய எளிய நம்பிக்கையாளன்ட்ட வந்து நீங்க இதுக்கு இன்ன அர்த்தம் தெரியுமா என்று பேசுவது அது ஒரு ஆஹ்
அவர் நினச்சது தான் எழுதுறான். அப்படி அவன் செஞ்சாலும் அது வேறு அர்த்தமும் தரக்கூடியதாக இருக்கும் பொழுது அதை வந்து இறைவனை சொன்னதாக முழுமையாக இல்லது.
ஆஹ்
முழுமை எதுன்னா பிஸ்மில்லான்னு சொல்வது அது முழுமையாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இதில் இப்போ எழுநூற்றம்பத்தாறு இப்படி ஆரம்பித்தான்னு வைங்களேன், இப்போ அஸ்ஸலாமு அலைக்குன்னு ஒரு ஆளுக்கு சலான்னு சொல்கிறோம், அதுக்கு என்ன செய்வான்?
அதுக்கு நம்பர் போட்டுருவான் அவன்.
இருபத்தி நாலுமா, அவன் முப்பத்தி நாலுமா, அவன் அப்படிமா.
அப்ப இனிமே இருபத்தி நாலுன்றுவான் பார்த்தோன்னே இருபத்தி நாலு சலாம் அலைக்கும்
அது மாதிரி பண்ணால் என்ன ஆகுறது? அப்போ எல்லாமே அப்படி லாயிலா இல்லைல்லான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஒரு நம்பரை சொல்லுவான்.
ஆ ஆ பதினொன்னு.
அப்புறம் ஆமாம், குரானுக்கு பதிலாக ஒரு நம்பரை சொல்லிட்டுவான். அப்போ இது நம்பருங்கிறது நம்பருக்கு யூஸ் பண்ணுங்க.
அது நிறைய பேர் ஏதோ அல்லாஹ்க்கு பிடிச்ச நம்பர் இருக்கிற மாதிரி வேற இது.
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.